அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு ஆராய்ச்சி இருட்டு கோடீஸ்வர யோகம். மீண்டும் தலைப்பை சொல்றேன், ஆராய்ச்சி இருட்டு கோடீஸ்வர யோகம். இது யாருக்கு அப்படின்னா துலா லக்னம் அண்ட் துலா ராசி அன்புள்ளங்களுக்கான வீடியோ. இவங்களுக்கு தான் இந்த ஆராய்ச்சி இருட்டு கோடீஸ்வர யோகம் வரும். இது மெயினான கோள்களான கேது, சனி, குரு அவங்க கொடுக்கக்கூடிய பலன்களை தான். இப்போ துலா லக்னம் துலா ராசி அன்புள்ளங்களுக்கு தான் சூப்பராக இருக்குது. ரிஷபத்திற்கு அடுத்து துலாத்திற்கு எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஏன்னா சனி பகவான் யோகத்தை கொடுக்கக்கூடியவன் 6ஆம் இடத்துல இருக்கான். மறைமுகமாக பல வேலைகள் பண்ணுவீங்க, நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய அளவுக்கு வருமானம் அதெல்லாம் வரும். ஏன்னா சனி பகவான் அப்படி ஒரு வெற்றியை கொடுத்து அப்படி செய்வார். நல்ல சொத்துக்கள் வாங்கிறது பெரிய அளவுக்கு இதெல்லாம் நடக்கும். இதுக்கு நான் ஒவ்வொரு டூரேஷன் கொடுப்பேன். இப்போ ஒவ்வொரு யோகத்தை பற்றி நான் பேச போகிறப்ப இந்த தலைப்பை பார்த்து நீங்கள் குழம்ப வேண்டாம். இந்த ஆராய்ச்சினாக்க ரொம்ப யோசித்து ரொம்ப பிளான் பண்ணி திட்டமிட்டு செய்வீங்க. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா இந்த ஆராய்ச்சிங்கிறது ஒரு குழப்பம் இல்லாட்டி விரக்தின்னு போகாது. ஏன்னா அந்த கேது அப்படி பண்ணுவார். அடுத்து பேராசையோடையும் செயல்படக்கூடாது. இருட்டு யோகம்னாக்க சனி பகவான் அப்படி மறைமுகமாக வெற்றிகளை கொடுத்து பெரிய அளவுக்கு நீங்கள் யாருன்னு வெளியில தெரியாது, ரொம்ப சாஃப்டாக இருப்பீங்க, ஒன்றும் இல்லாத ஆள் மாதிரி ரொம்ப இதாக இருப்பீங்க. ஆனால் பெரிய காரியங்கள் பண்ணுவீங்க, உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். புதிய புதியன படைக்கிறது, நிறைய சொத்துக்கள் வாங்கிறது, குழந்தைகள் வழியாகவும் பெரிய அளவுக்கு நன்மைகளை இந்த சனி பகவான் கொடுப்பார். ஆனால் அது வெளியில தெரியாது, சைலண்ட்டாக நடக்கும். நீங்களும் சிம்பிளாக எல்லாத்தையும் ரெடி பண்ணுற மாதிரி பண்ணுவீங்க. அண்டு கோடீஸ்வர யோகம் அப்படின்னு அந்த குரு பகவான் கொடுப்பார். ஏன்னா 9ல இருக்கார். அது ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, ஓடி போனவனுக்கு 9ல குரு அப்படின்னு. ஓடி போய் இருக்கிற இடத்த விட்டு வாழ முடியாமல் கஷ்டப்பட்டு போகிற ஆளுங்களுக்கு 9ஆம் இடத்துல குரு வந்தா அது ஒன்றுமே இல்லாதவன் புதுசாக சாதனை பண்ணுறது, படைக்கிறது, இதெல்லாம் வரும்.
9ஆம் இடம் அப்படிங்கிறது சிறப்பான இது. பூர்வ பாக்கியம் வேலை பார்க்குற மாதிரி ஆகும். அவர் 9ல உட்காந்து உங்க ராசியையே பார்க்கறது கண்டிப்பாக அபரிமிதமான யோகம், தன வருவாய் கண்டிப்பாக கிடைக்கும். உங்க முயற்சிகள் வித்தியாசமான முயற்சிகள்லாம் பண்ணி அதிரடி காட்டுவீங்க. ஏன்னா 5ல உள்ள அந்த ராகுவும் அப்படி இன்னோவேட்டிவாக கிரியேட்டிவாக பண்ண வைப்பார். ரொம்ப சூப்பராக இருக்கும். முடிச்சதை எடுத்ததை விடமாட்டீங்க, பார்த்துக்கோன்னு. அதனால தான் ஆராய்ச்சி இருட்டு கோடீஸ்வர யோகம்ங்கிற இப்போ ஒவ்வொரு இதுக்கும் எந்தெந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி இருக்கும் சூழல், இதை மாதிரி எண்ணங்கள் உணர்வுகள் வரும், அதற்கேற்றபடி பிஹேவ் பண்ணணும்னு ஒவ்வொரு அந்த டேட்ஸை சொல்லுவேன். அந்த தேதிகளை குறித்து கொள்ள வேண்டும். அந்த தேதிக்கு அப்புறம் நீங்கள் வேற மாதிரி நான் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் அந்த அறிவுறுத்தலை கடைபிடிக்கிற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. பெரிய அளவுக்கு உங்களுக்கு இந்த யோகம் கிடைக்கும். பெரிய அளவுக்கு இன்னோவேட்டிவ் கிரியேட்டிவா மறைமுகமான தன வருவாய், மிகப்பெரிய அளவுக்கு தன வருவாய், பெரிய அளவுக்கு சொத்து சேர்க்கை அனைத்தும் கிடைக்கும். அந்த குறிப்பிட்ட தேதிகளை குறிச்சிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போது இந்த ஃபர்ஸ்ட் இந்த ஆராய்ச்சி யோகம். ஏன் அந்த ஆராய்ச்சிங்கிற ஒரு வேர்டு போட்டிருக்கேன் அப்படின்னா, கேதுவால் வரக்கூடிய யோகம். துலா லக்னம் துலா ராசிக்கு 11ஆம் இடத்துல கேது இருக்கார். அபரிமிதமான லாபத்தை கொடுப்பார். அப்படி ஒரு ஆராய்ச்சி, எந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி அவ்வளவு யோசனை, பல பாசிபிலிட்டிஸை பார்த்துட்டு செய்வீங்க. அது நல்லது தான். பட்டு உங்கள் லக்னம் ராசிங்கிறது சரலக்னம் சரராசியாக வர்றதால 11ஆம் இடம் தான் பாதகம். அதனால பேராசையோட செயல்பட்டீங்கன்னா பெரிய நஷ்டமாகும். ஒரு சேஃப்டி பிளே பண்ணிக்கிறது நல்லது தான். ரொம்ப பேராசையாக செயல்படாமல் இருக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னாக்க, ஏதாவது ஒரு ஆன்ம சாதனையே பண்ணிடணும். அது கண்டிப்பாக துலா லக்னம் பிஸ்னஸ் மேன்லாம் செய்வாங்க. இந்த கடவுள் நம்பிக்கை இருக்கும். அதை கண்டிப்பாக கடைபிடிக்கணும். அப்போதான் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே குழம்பிக்கிட்டு விரக்தி ஆகிற மாதிரி இல்லாமல் கடவுள் மேலே பாரத்தை போட்டு செய்வீங்க. பெரிய எதிர்பார்ப்பு இல்லாட்டி பேராசை வைத்து கொள்ளாமல் பிஹேவ் பண்ண முடியும். அப்போதான் அந்த அபரிமிதமான லாபம் வரும். அந்த 5ல உள்ள ராகுவும் இந்த மெடிடேட் பண்ணுறப்ப அந்த உள்ளுக்குள்ள சில டிரான்ஸ்ஃபர்மேஷன் சேஞ்சஸையும் உணர முடியும். இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப உடலில் ஏற்படக்கூடிய உள்ளுக்குள்ளே ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அந்த அந்த யோக நிலையெல்லாம் உணர முடியும். அந்த ஒரு தன்மை அந்த கேது கொடுப்பார். இல்லை நான் மெடிடேட்லாம் பண்ண மாட்டேன், நம்ம இஷ்டத்துக்கு ஈகோவா பிஸ்னஸ் மைண்டில் லாப சிந்தனையோட பேராசையோட செயல்படுவேன் அப்படின்னா விரக்தியை இல்லை பெரு நஷ்டத்தை சந்திக்கிற மாதிரி பண்ணிடுவார் கேது. அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். பேராசை பெருநஷ்டம்ங்கிறது வரும். ஏன்னா கேது வந்து உங்களுக்கு கூட்டணி அல்ல.
கேதுவை வந்து நிழல் செவ்வாய்ன்னு சொல்லுவேன். செவ்வாய் உங்களுக்கு கொஞ்சம் ஆகாதவன் தான். 2 7 கூடையவன், மாரகத்திற்கு ஒப்பான கட்டங்களை கொடுக்கக்கூடியவன், அவனை போல வேலை செய்யக்கூடியவர் தான் இந்த கேது. நிழல் செவ்வாய் வெளியில தெரியாது, ஆனா உள்ளுக்குள்ள அது மாதிரி கண்டங்கள் பிரச்சனைகள்ல மாட்டிக்கிற மாதிரி ஆயிடும். அகலக்கால் வச்சிங்கன்னா அதை கொஞ்சம் அப்படி யோசிச்சு நிதானமாக பல பாசிபிலிட்டிஸ் அனலைஸ் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி பண்ணிக்கணும். அது வரும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆராய்ச்சி பண்ணுவீங்க, உள்ளுணர்வு கரெக்டாக சொல்லும், அதை செய்யலாம். இப்போ அந்த பர்டிகுலர் தேதிகளை சொல்கிறப்ப கவனமாக அந்தந்த தேதிகளுக்கு ஏற்றபடி பிஹேவ் பண்ணணும். 24/7/2025 வரைக்கும் இந்த பேராசை பெருநஷ்டங்கிறதுல கவனமாக இருக்கணும். பேராசைப்படவே கூடாது. நிதானமாக சிம்பிளாக பண்ணிக்குவோம், இப்படி பண்ணிக்குவோம், ஒருவேளை இப்படி நடந்துச்சுன்னா அதை இப்படி சரி பண்ணிக்கலாம். அது மாதிரி ஆல்டர்னேட்டு அந்த வேஸ் வழிகளெல்லாம் யோசிச்சுட்டு அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிவிட்டு இது மாதிரி பண்ணிக்கலாம், இப்படி பண்ணிக்கலாம்னு பல இதை பண்ணிக்கணும். இந்த ஒரு சாணக்கியன் போல் இது இப்படி ஆனால் என்ன நடக்கும், அதுக்கு மாற்றாக அப்படி செஞ்சுக்கணும் இப்படி செஞ்சுக்கணும்னு முன்னமே ஐடியா பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பாதகாதிபதியான அவருடைய சாரத்தில் அந்த கேது பயணிப்பார். இந்த டைம்லாம் ரொம்ப துலா லக்னம் துளாராசி அன்புள்ளங்கள் மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போதான் ரொம்ப நல்லது. இல்லாட்டி உங்களை அறியாமல் திமிரா பேராசையாக செயல்பட்டு பெரிய சிக்கலில் மாட்டிக்கிற மாதிரி ஆகும். அடுத்து 24/7/2025க்கு அப்புறம் 23/3/2026 வரைக்கும் சூப்பராக இருக்கும். பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள், நன்மைகள், அதற்கேற்ற சூழல், காரிய வெற்றி எல்லாமே கிடைக்கும். ஆனால் நீ என்ன பண்ணணும், மற்றவங்களோட இணைந்து செயல்படுறது, பார்ட்னரோட இணைந்து செயல்படுறது, கூட இருக்கிறவங்க, குறிப்பாக எதிர்பாலினர் வழியாக யோகம் கிடைக்கிறதால கணவன்னா மனைவியிடம், மனைவின்னா கணவனிடம் அனுசரித்து அவங்களோட சேர்ந்து அவங்க உணர்வுகளுக்கும் மரியாதை கொடுத்து பண்ணுறப்ப விபரீத ராஜயோகம் ஏற்படும். ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் பயந்துக்கிட்டே குழம்பிக்கிட்டே செய்கிறது கூட சூப்பராக இருக்கும். 23/3/2026 முதல் 6/12/26 வரைக்கும் கேதுவோட சாரத்திலேயே பயணிப்பார். அப்போ ஓவர் ஆராய்ச்சி வரும், ஓவர் இது வரும். அந்த டைமும் நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் பேராசை வராது. இல்லாட்டி வேணான்னு தான் நினச்சேன் சார், அந்த சூழலுக்கு ஏற்றபடி அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு சில பாதகங்களை வரவழைச்சிக்கிற மாதிரி பண்ணிடுவாங்க. ஸோ இந்த ஆராய்ச்சியும் அவசியம்தான். அதோட மெடிடேஷன் பண்ணிட்டீங்கன்னா நான் சொன்ன இந்த காலகட்டம் அந்த டேட்ஸையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு அதற்கேற்றபடி பிஹேவ் பண்ணிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு ஆராய்ச்சியால் யோகம்தான் கிடைக்குமோ ஒழிய ஆராய்ச்சியால் விரக்தி சிக்கல்னு மாட்டிக்க மாட்டீங்க, பெரு நஷ்டம்னு மாட்டிக்க மாட்டீங்க.
அடுத்து இருட்டு யோகம். இருட்டு யோகம் யார் கொடுக்கிறார்? சனி பகவான். உங்க லக்னம் அண்ட் ராசிக்கு மிகவும் யோகாதிபதி. 4, 5 குறையவன். சொத்துக்கள் சொந்த பந்தங்கள் வழியா புகழடைகிறது, பெரிய அளவுக்கு அவங்க வழியா நன்மைகள். அண்டு குழந்தைகள் வழியா பெரிய அளவுக்கு நன்மைகள். உங்க பசங்களுக்கு இதுவரையிலும் கல்யாணம் நடக்கல அப்படின்னா கல்யாணம் நடக்கும். வேலை கிடைக்கல, வேலை கிடைக்கும். பசங்களுக்கு என்ன என்ன குறைபாடு இருக்கோ, பிரச்சனை இருக்கோ, சின்ன பிள்ளைங்களுக்கு ஏதாவது வீக்காக ஜாதகம் இருக்குது அப்படின்னா அவங்க பேச முடியல, நார்மல் இது இல்லை, சிக்கல் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நிறைவேறும். பெரிய அளவுக்கு திருப்தி வரும். குழந்தைகள் வழியாகவும் அதிர்ஷ்டம் அப்படி இருக்கும். தொட்டது தொலங்கும். நீங்கள் எதை எதை எடுத்து முயற்சி பண்ணாலும் அது நடக்கும். கொஞ்சோண்டு தெரிஞ்சு வச்சுட்டு எல்லாம் தெரிஞ்சவங்க மாதிரி பந்தா விட முடியும். அந்த சனி பகவான் அப்படி செய்வார். ஆனால் மறைமுகமாக இருக்கும், வெளியிலேயே தெரியாது. இவருக்கு இவ்வளவு வருமானம் வருதா, இவ்வளவு வெற்றி அடைஞ்சிருக்காரா, வெளியிலேயே தெரியாது. அப்படியே சைலண்டாக இருக்கிற மாதிரி. அதனால தான் இருட்டு யோகம் அப்படின்னு இருக்க. இந்த சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறது எதிரிக்கு மார்பில் ஆணை. உங்களுக்கு குத்து மதிப்பா பயப்படவே பயப்படாதீங்க. ஏன்னா சனி பகவான்கிறது அறியாமை நிறைந்த கோள். அதனால ஒரு குழப்பம் வரும். நம்மளுக்கு முழுமையா தெரியலையே, நம்மளால செய்ய முடியுமா? ஏன்னா உங்க லக்னாதிபதி ராசி அதிபதியான சுக்கிரனே 8ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால ஒரு இனம் புரியாத பயம் இருக்கும். மற்றவங்களை நம்பி செய்யறதுக்கும் பயம், மற்றவங்களோட இணைந்து தான் செயல்படுற மாதிரி இருக்கும். உங்களை அறியாம வெடுக்குன்னு பிஹேவ் பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுடைய லக்னாதிபதியே 8ஆம் இடத்ததிபதியாக வர்றதால வெடுக்கு துடுக்குன்னு பிஹேவ் பண்றது, கோவப்படுறது. ஏன்னா சுக்கிரன்னாலே அசுர குரு. இதே குரு தேவ குரு. அவரு எல்லோருக்கும் நல்லவங்களா இருப்பாங்க, சாஃப்டா இருப்பாங்க. பட் இது அசுர குருங்கிறதால நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூட் இருக்கிறதால வெடுக்கு துடுக்குன்னு பிஹேவ் பண்ணுவீங்க. அதனால கொஞ்சம் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா கேதுவும் அப்போதான் அந்த அந்த உள்ள உள்ள சேஞ்சஸ், இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் தெரியும்னு சொல்லியிருக்கேன் பார்த்துக்கங்க. இப்போ காரிய மாற்றுறதுலையும் விபரீத ராஜயோகமாக வரும். பயந்துக்கிட்டு கூச்சப்பட்டுக்கிட்டு அவமானம் ஆயிட்டா என்ன பண்ணுறது, விரயமாயிட்டா என்ன பண்ணுறதுங்கிறத திங்கிங் வராது. கடவுள் மேலே பாரத்தை போட்டு செய்வீங்க. இல்லாட்டி பயம் வரும். நம்மளுக்கு அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கா, நம்மளை நம்பி அது நடக்குமா, கிடைக்குமா, நம்ம இதை செஞ்சால் மக்கள் வருவார்களா, லாபம் கிடைக்குமா, வெற்றி கிடைக்குமா, அப்படிலாம் குழப்பம் வரும். ஆனால் அது கண்டிப்பாக கிடைக்கும், வெளியில தெரியாமையே. ஏன்னா அவன் யோகாதிபதி சூப்பரான பிளேஸ்க்கு வர்றான். தொட்டது தொடங்கும், வெற்றியாகும். எதிரிக்கு மார்பில் ஆணை. எந்த தடை பிரச்சனைகளெல்லாம் தகர்த்தெறிவார். எதிரிகள் பயப்படுவார்கள். நீங்க ஒரு ஹீரோ மாதிரியே பிஹேவ் பண்ண முடியும். அந்த சனி பகவான் அந்த 2.5 வருஷம் பண்ணுவார். ஆனால் அதில் இந்த இருட்டு யோகத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த குறிப்பிட்ட டேட்டை பார்த்துக்கணும். 14/7/2025 வரைக்கும் சனி பகவான் நேர்கதியில் பயணிக்கிறார். அது சூப்பராக இருக்கும். தைரியமாக வேலை பார்க்கலாம்.
பார்த்துக்குவோன்ட்டு. அந்த 14/7/2025க்கு அப்புறம் வக்ரகதியில பயணிக்க ஆரம்பிச்சிருவார். அப்போ 7வது மாசத்துக்கு அப்புறம் பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் நல்லா மெடிடேட் பண்ணிட்டு ஸ்மூத்தாக வேலை பார்த்துட்டு இருக்கணும். ரொம்ப அதிரடி காட்டுறது, எதிரிகளே அவன் பயந்துக்கிட்டு பிரச்சனை பண்ணா கூட நம்ம ஒன்றும் செய்யாமல் இருந்தாலே அவன் பயந்துட்டு போயிடுவான். என்னமோ சொல்லுவாங்கல்ல, குலைக்கிற நாய் கடிக்காதுன்னு, அது மாதிரி கண்டுக்காம விட்டுறணும். நீங்கள் அங்கே போய் அதுக்கு ரியாக்ட் பண்ணீங்கன்னா வம்பு. ஏன்னா அந்த சனி பகவான் வக்ரம் பெறப்ப நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்கும். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் ஒரு ஜாதகரை குடிகார போல மாற்றும். இவர் 5ஆம் இடத்ததிபதியாக புத்திக்குரியவராக வர்றதால துலா லக்னம் துலா ராசிக்கு ஒரு குழப்பம் வந்துடும், பிரச்சனை வந்துடும். ஸோ இந்த 14/7/2025க்கு அப்புறம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். எது வரைக்கும் அப்படின்னா 28/11/2025 வரைக்கும் நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்கும். தேவையில்லாத சிக்கல், கடன், பகை, விரோதம், நீங்களே பேசாமல் விட்டுருந்துருக்கலாம், தானாக அவன் பயந்து ஓடி இருப்பான். தேவையில்லாமல் நம்ம பேச போக அதுக்கு விளக்கம் கொடுக்கறது, தேவையில்லாமல் செய்ய போக அது விரயமாகிறது அப்படின்லாம் வரும். அதை கவனம் வச்சுக்கணும். 28/11/2025க்கு அப்புறம் அவர் வக்ர நிவர்த்தி ஆயிடுறார். அப்புறம் எகைன் சூப்பராக இருக்கும், அதிரடி காட்டலாம். கிட்டத்தட்ட இந்த 2.5 வருஷத்துக்கு அவர் அங்கே தான் இருக்க போகிறார். மிகப்பெரிய ராஜயோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார். குத்து மதிப்பாக செய்கிற விஷயங்கள் கூட அவ்வளவா டெப்த்து நாலேஜ் இல்லாமல், அவ்வளவா திறமை இல்லாத செய்யக்கூடிய விஷயங்கள் முதற்கொண்டு பக்காவாக இருக்கும். நான் சொன்ன அந்த டேட் ஒண்டி ஜாக்கிரதையாக இருக்கணும். 14/7/25 முதல் 28/11/2025 வரைக்கும் அந்த டயத்தில் நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிவிட்டு சமநிலையில் இருந்துட்டு பிஹேவ் பண்ணிக்கணும். சூழலுக்கு ஏற்றபடி பிஹேவ் பண்ணணும். அங்கே அதிரடி காட்டி போட்டி, பொறாமை, பகை, கடன், இல்லை உடம்பு வித்தியாசமாக இருக்குன்னாங்க கையோட காட்டிக்கணும். இதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு விடக்கூடாது. அது விரயம், நோயை கொடுத்து விரயத்தை கொடுக்குற மாதிரிலாம் பண்ணிடும். அதில் கவனமாக இருந்துக்கணும். அடுத்து கோடீஸ்வர யோகம். இந்த கோடீஸ்வர யோகத்தை யார் கொடுக்க போறாருன்னா குரு பகவான். அவர் உங்க லக்னம் ராசிக்கு ஆகாதவனாக இருந்தாலும் விபரீத ராஜயோகத்தை அவர் கண்டிப்பாக கொடுப்பார். அவர் 3 6 குடையவனா வருகிறார். உங்க முயற்சியில் அப்படி ஒரு சுபத்தன்மை ஏற்படும். உங்களுக்கே நம்ம அந்த அளவுக்கு பெரிய ஆளா, அந்த அளவுக்கு திறமசாலியா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் நான் அந்த இன்ட்ரடக்ஷன்லேயே சொன்னேன், ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்துல குரு. உங்களுக்கே தெரியாது நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் வித்தியாசமான ஒரு அனுபவங்கள் பாசிட்டிவாக அதை கொடுக்கும், ஆச்சரியமாக இருக்கும். இந்த குரு வேற உங்கள் லக்னம் ராசியையே பார்க்கறது அப்படி ஒரு சுபத்துவமாக.
எதெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் நடக்கும். எதெல்லாம் முயற்சி பண்றீங்களோ அதெல்லாம் வெற்றி ஆகி கோடீஸ்வர யோகம்னா அபரிமிதமான லாபம், நன்மைகள் கண்டிப்பா வரும். நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா இது ஒரு பொற்காலம் தான் துலா லக்னம் அண்ட் துளாராசி அன்புள்ளங்களுக்கு. அந்த மூணாம் இடத்தை பார்க்கறதாலையும் நீங்க சுயநலமா இது பண்ணாம பொதுநலமா பலருக்கும் நல்லது பண்ற மாதிரி அப்படி செய்யக்கூடிய விஷயங்களா இருக்கும். உங்க முயற்சியிலையும் அப்படி ஒரு சுபத்தன்மை இருக்கும். அதுல மிகப்பெரிய அளவுக்கு பேராசையான விஷயங்கள்லாம் நடக்கும். நீங்க பேராசைப்படக்கூடாது. ஏன்னா உங்க லக்னத்துக்கு ஆகாது. பேராசை பெருநஷ்டம்னு ஆயிடும். சர லக்னம் சரராசிக்கு 11 பாதகம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால பேராசைப்படக்கூடாது. நீங்க சாதாரணமா வேலை பார்த்துட்டு இருக்கணும். அது பேராசையான விஷயங்கள் கூட அது நடக்கும். ஆச்சரியமா இருக்கும். அண்ட் அதிர்ஷ்டம் மேலோங்கும். குழந்தைகள் வழியாயும் அப்படி ஒரு நன்மைகளை அந்த குருவும் கொடுக்குறார். ஆச்சரியமான இதாக இருக்கும். தொட்டது தொலங்கும். இதெல்லாம் வந்து இதெல்லாம் உண்மைதானா, நம்மளுக்கு நடக்குதா அப்படிலாம் தோணும். அது பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றவங்க, பெரிய அளவுக்கு உச்சத்துக்கு போனவங்க, ரஜினிகாந்தை போய் கேட்டீங்கன்னா தெரியும், நீங்கள் இப்படிலாம் பண்ணுறது இது இந்த அளவுக்கு வரவேற்பு வரும்னு தெரியுமானா, அது அவரை பார்த்தாலே தெரியும். இமயமலை ஓடுறாரு, இஷ்டத்துக்கு இருக்காருங்கிறப்பே தெரியும். நம்மளால இல்லை, எல்லாம் அவன் அருள். அந்த ஒரு மனோபாவத்துக்கு வந்துக்கணும். அது மாதிரி பெரிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சவங்க. இப்போ மோடி ஐயாவை எடுத்துக்கங்க, அவரும் பார்த்தீங்கன்னா அந்த மெடிடேட் பண்ணுறேன்ட்டு சொல்லிட்டு இந்த விவேகானந்தர் பாறையில் மெடிடேட் பண்ணுறேன் அது இதுன்னு பண்ணுறாரு. ஏன்னா அந்த தகுதிக்கு மீறிய வெற்றிகள் நம்ம லெவல் கெப்பாசிட்டியை தாண்டி கிடைக்கிறப்ப ஐயோ எல்லாம் அவன் அருள்பா அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். அது துலா லக்னம் துளாராசி அன்புள்ளங்களுக்கு அந்த குரு பகவான் கொடுப்பார். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் மிகப்பெரிய அளவுக்கு தன வருவாயை கொடுக்கும் அண்ட் அதிர்ஷ்டமாக இருக்கும். இப்போ கிடைக்கக்கூடிய அந்த லாபம் வெற்றி, அதாவது கேது சனி அண்டு குரு 3 பேரும் கொடுக்கக்கூடிய அந்த லாபம் வெற்றி நன்மைகள் தன வருவாய் எல்லாமே அந்த நன்மைகள் அனைத்தும் நீடித்து பலன் தர்ற மாதிரி, உங்க லைஃப் லாங்கா மட்டும் அல்ல, உங்க பரம்பரைக்கே நல்லது பண்ற மாதிரி சூப்பரா இருக்கும். அதுக்கு என்ன பண்ணிக்கணும், சேஃப்டியா மெடிடேட் பண்ணிக்கணும். அப்பதான் உங்களை அறியாம திமிரா பேராசை வராது. உணர்ச்சி வசப்பட்டு வேகம் கோபத்துல வெடுக்கு துடுக்குன்னு நல்லவங்களையே, உங்களை நம்பி இருக்கிறவங்க, இல்லை உங்களை விட பெரியவங்க, அவங்கள்ட்டெல்லாம் தடார் புடார்னு பேசி கண்டங்கள் பிரச்சனைகளை உருவாக்கிக்கிற மாதிரி ஆயிடும். அதனால தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேர்லேயே ஆராய்ச்சின்னு இருக்கேன். மெடிடேஷன் இருந்துச்சுன்னா ஆராய்ச்சி குறையும்.
இருட்டு யோகம்னு இருக்க, வெளியில தெரியாத நீங்க அறியாமையால குத்து மதிப்பா கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுட்டு பண்றப்ப கூட மிகப்பெரிய அளவுக்கு வருமானம், மிகப்பெரிய அளவுக்கு வெற்றிகள் வரும். வெளியில தெரியாது, நீங்க அப்படியே சாஃப்டா இருப்பீங்க, சைலண்டா இது பண்ணுவீங்க. அது மாதிரி குரு பகவானும் அப்படி ஒரு சுபத்துவம் எல்லா வகையிலும் எனக்கு நிறைவு, கடவுளுக்கு நன்றி அப்படின்னு. ஏன்னா குழந்தைகள் வழியா நடக்கும்னு இருக்கேன், சுப நிகழ்வுகள், வீடு கட்டுறவன் ஆசைப்படுறவங்க வீடு கட்டுறது, தொழில் ஆரம்பிக்கணுங்கிறவன் தொழில், என்ன சுபத்துவம் என்னென்ன நினைக்கிறீங்களோ நினைச்சது நடக்கும். அதிர்ஷ்டமாக அந்த குரு பகவானும் செய்வார். அதுக்கு மெடிடேட் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் என்ன லவ் பண்ணிடணும், அப்பதான் நான் சொல்றது நீங்க செய்வீங்க. That is மெடிடேஷனை. ஏன்னா இது இயற்கைங்க. யாரை லவ் பண்றோமோ அவங்கள்ட்ட உள்ள நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்துடும். நல்லா மெடிடேட் பண்ணுங்க. என்ன லவ் பண்ணீங்கன்னா மெடிடேட் பண்ணிடுவீங்க. அப்போ மிராக்கிள்ஸ்னா என்னன்னு பார்ப்பீங்க. இது உண்மையிலேயே பொற்காலம். இப்போ நீங்கள் கிடைக்கக்கூடியது 2.5 வருஷம். ஏன்னா குரு 1 வருஷம், ராகு கேது 1.5 வருஷம், அண்டு சனி பகவான் 2.5 வருடம். அப்படியே மிங்கிள்டாக தான் வந்துட்டுருக்கோம். நான் சொன்ன அந்த டேட் எல்லாம் பார்த்துக்கணும். மிகப்பெரிய அளவுக்கு வெற்றிகள் வரும். இந்த குரு பகவான் 14/6/2025 வரைக்கும் செவ்வாய் சாரத்தில் இருக்கிறப்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதிர்பாராமல் பேசி முறிவு பிரிவு கண்டங்களை சந்திக்கிற மாதிரி ஆயிடும். 14/6/2025க்கு அப்புறம் 13/8/2025 வரைக்கும் ராகு சாரத்தில் இருப்பார். அப்ப நீங்கள் பந்தா விடலாம். ஏன்னா ராகு 5ல் இருக்கிறதால ஒரு குழப்பம் பயத்தோட செய்வீங்க, மிகப்பெரிய அளவுக்கு நன்மை வரும். அப்போ 14/6 வரைக்கும் எச்சரிக்கை. அதுக்கப்புறம் நல்லா இருக்கு. 13/8 வரைக்கும் தகுதிக்கு மீறியதெல்லாம் கிடைக்கும். அதற்கு அடுத்தது 13/8லேருந்து 19/10/2025 வரைக்கும் குருவோட சாரத்திலேயே பயணிக்கிறப்ப உங்கள் முயற்சியில கொஞ்சம் ஒரு எச்சரிக்கை. ஏன்னா நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பிறப்பு ஜாதக அடிப்படையில் கெட்ட தசாபுத்தினா முயற்சி ஓவராக பண்ணிடுவீங்க, அகலக்கால் வச்சிருவீங்க, ஓவராக கடனில் மாட்டிக்கிறது, இல்லாட்டி பகை விரோதம் வியாதியில் மாட்டிக்கிறதுன்னு வந்துடும். ஸோ அந்த 13/8/2025க்கு அப்புறம் இந்த இதெல்லாம் கவனமாக இருக்கணும். யோசித்து கடன் வாங்கணும். உடம்புல சின்ன பிரச்சனைன்னா காட்டிக்கணும், அதெல்லாம் சரி பண்ணிக்கணும். தன வருவாய் கண்டிப்பாக வரும். அந்த கோடீஸ்வர யோகம்ங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.